ஒரு முறை ஒரு இடத்துக்கு பிரயாணப்பட்டுக்கிட்டே இருக்கிறேன். பிரயாணப்பட்டுக்கிட்டே இருக்கும்போது ஒரு 3 மணி நேரம் ஆயிடுச்சு. சாப்பிட ஒன்றுமே கிடைக்கல. ஸ்ரீலங்காவில் ட்ரெயினில் போயிட்டுருக்கிறேன். சாப்பிட ஒன்றும் கிடைக்கல. அந்த ஸ்டேஷன்லலாம் அப்போல்லாம் ஒன்றுமே இருக்காது. ஒரே ஒரு ஸ்டேஷனில் வேர்க்கடலை விற்றுச்சு. 2 பாக்கெட் வேர்க்கடலை வாங்கினேன். வாங்கிட்டு முதலாவது பாக்கெட்டை பிரித்தேன். அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு கொஞ்சம் கையை தேய்ச்சேன். அந்த தோலை எடுத்துகிட்டு அப்படியே வாயில் போட்டேன். ஒரு பாக்கெட் முழுக்க சாப்பிட்டு முடிச்சிட்டேன். இப்போ கொஞ்சம் பசி அடங்கிருச்சு. இப்போ ரெண்டாவது பாக்கெட்டை பிரித்தேன். எல்லாம் எடுத்துகிட்டு இப்படி கையில் வச்சுக்கிட்டு பார்த்தா நிறையா சொத்த வேர்க்கடலை இருந்துச்சு அடுத்த பாக்கெட்டில். இப்போ என்ன பண்ணேன், அந்த சொத்த வேர்க்கடலை எடுக்க ஆரம்பித்தேன். அப்போ ஆவியானவர் ஒரு கேள்வி எனக்குள்ளே கேட்டார். ஏன் இதை நீ முதல் பாக்கெட்டில் பார்க்கலன்னு கேட்டார். ஏன் நீ இதை முதல் பாக்கெட்டில் பார்க்கல? அப்போது எனக்கு புரியல. அப்போ தான் எனக்கு ஒரு காரியத்தை உணர்த்தினார் ஆவியானவர். நீ பசியாக இருக்கும்போது உங்கள்கிட்ட பக்கத்தில் இருக்கிற எதிரோடைய குறையும் உனக்கு தெரியவே தெரியாது. எப்போ நீ பசி முடிஞ்சிருச்சோ அப்போ அடுத்தவங்களை பற்றின குறை உனக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதில் உள்ள குறை உனக்கு தெரிய ஆரம்பிக்குது. இந்த தாட்டு வந்த பிறகு தான் பல விஷயங்களை யோசிக்க ஆரம்பித்தேன் நான். இது வந்து நிறைய காரியத்துக்கு பொருந்தும். நீங்கள் தேவன் மேலே அன்பாக இருந்தால் மனுஷன் மேலே இருக்கிற குறை உங்களுக்கு தெரியாது. நீங்கள் வசனத்தில் தாகமாக இருந்தால் மற்றவங்களை பற்றின குறை உங்களுக்கு தெரியாது. உங்கள் ஊழியத்தில் நீங்கள் பிஸியாக இருந்தால் மற்ற ஊழியத்தில் இருக்கிற குறை உங்களுக்கு தெரியாது. உங்களுடைய தேவனோடு கூட சஞ்சரிக்கிறது நீங்கள் இருந்தீங்கனால் மற்றவர்கள் தேவனை விட்டு எவ்வளோ தூரம் போனாங்கன்ற அவசியம் உங்களுக்கு கிடையாது. நீங்கள் எவ்வளோ தேவனோடு கூட இருக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உலகத்தை பற்றின கவலை உங்களுக்கு இருக்காது. இது இப்போயே நீங்கள் இப்படி எடுத்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுடைய கணவன் மேலேயோ மனைவி மேலேயோ பிள்ளைகள் மேலேயோ அன்பாக இருக்கிறீர்களானால் அவர்களை பற்றின குறை உங்களுக்கு தெரியாது. ஏன்னா அன்பு சகலத்தையும் தகிக்கும் இருக்கு இல்லையா? அப்போ ஆதாம் ஏன் என்ன பண்ணா? ஆதாமுக்கும் இயேசுக்கும் என்ன டிஃபரன்ஸு? ஆதாம் மனுஷி என்னில் எடுக்கப்பட்டவள், என்னுடைய மாம்சம், என் எலும்பு எல்லாம் ஓகே தான்ப்பா. ஆனால் பிரச்சனைன்னு வரும்போது அந்த அம்மா தான் காரணம்ட்டான். இன்னைக்கு நாம் அப்படி தான் இருக்கோம் வீடுகளில். இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே பர்ஃபெக்ட் ஆகுறவங்க. 20 வயசில் அவனுக்கு இருக்க ஒரு சுபாவம் இருக்கும், அதில் கொஞ்சம் குறைவுகள் இருக்கும். 40 ஆகும் போது அந்த 20ல் இருக்கிற குறைவு போயிடும். அப்போ அந்த 40 வயசில் இருக்கிற ஒரு குறைவுகள் இருக்க தான் செய்யும். ஆனால் பாருங்கள், நம்ம முன்னோர்கள்லாம் பாருங்கள், நமக்கு அப்பா அம்மா தாத்தா பாட்டிலாம் பாருங்கள், கேட்கும்போது அன்றைக்கி ஒருத்தர் சொல்கிறாங்க, நாங்கள் கல்யாணம் நாள் எங்களுக்கு 50வது கல்யாண நாள். நாங்கள் ஆச்சரியமாக இருந்துச்சு. 50வது கல்யாண நாள் அப்போனா ஒருத்தருக்கு 75 வயசு, இன்னொருத்தருக்கு ஒரு 70 வயசு, 72 வயசு இருக்கும் போல். 50வது கல்யாண நாள். அப்போ அந்த 50வது கல்யாண நாளில் இப்போ உட்காந்து 2 பேரும் பேசுகிறாங்க. இவரை பற்றி எனக்கு தெரியாதா? அந்த அம்மாவுக்கு என்ன இருக்குது? அவர்கிட்ட குறை இருக்குது. அவர் திருப்பி அதுக்கேற்ற மாதிரி ஒன்று சொல்கிறாரு. இவங்களை நான் அப்புறம் யோசித்து பார்த்தேன். 75லேயும் பிரச்சனை இருக்குது, 55லேயும் பிரச்சனை இருக்குது, 35லேயும் பிரச்சனை இருக்குது. எல்லா காலத்துலையும் என்ன இருக்குது? ஏன் இருக்குது?
அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய குறைவுகள் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கு. அதனுடைய விளைவு என்ன? அன்பு தெரியாததுனால குறைவுகள் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கு. நீங்கள் அன்பை பார்த்துட்டே இருங்க, குறைவுகள் எல்லாருக்கிட்டையும் இருக்கு. குறைவு இல்லாத ஒரே ஒருத்தர்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டும்தான் இருக்கார். ஆனால் அவர் தன்னுடைய மனவாட்டியை குறைவாக பார்க்கவே இல்லையே. அவர் தன்னுடைய மனவாட்டியை என்ன செய்யலை? குறைவாக பார்க்கல. ஆதாம் தன்னுடைய மனவாட்டியை குறைவாய் பார்க்கிறான். அன்பு தணிஞ்சு போச்சு. அன்பு போனதுடைய விளைவு காட்டி கொடுத்துட்டான். இன்னைக்கு அதுதான் குடும்பங்களில் நடக்குது. நீ உன்னுடைய மனைவியோ கணவனையோ நீங்கள் நேசிப்பீர்களானால், அவங்ககிட்ட இருக்கக்கூடிய நிறைவுகள் தெரியுமானால், உங்களுக்கு அவங்ககிட்ட இருக்கிற குறைவுகள் என்ன செய்யாது? தெரியாது. சிலர்கிட்ட இருக்குது, நல்லா குழம்பு வச்சுருப்பாங்க, அதில் ஒரே ஒரு குறை ஒன்று இருக்கும், வெங்காயம் கொஞ்சம் தீந்துச்சும்பான். குழம்பு மொத்தமும் எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும், அதில் ஒரு வெங்காயம் தீஞ்சிச்சும்பான். அவனால் கடைசி வரைக்கும் என்ன தான் பார்க்க முடியும்? குறைவுகள் தான் பார்க்க முடியும். அவனால் இருக்கிற நிறைவை என்ன செய்ய முடியாது. ரீசன் என்னென்னா அவன்கிட்ட அன்பு இல்லை, அவ்வளோதான். அன்பு இருந்துச்சுன்னா குறைவாக இருந்தாலும் சொல்லுவான், கொஞ்சம் குறைவு தான், ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்குமா. பாசிட்டிவாக பேசுவான், நெகட்டிவாக பேச மாட்டான். அன்பு இல்லைன்னா நெகட்டிவாக பேசுவான், பாசிட்டிவாக பேச மாட்டான். இதுதான் ஆதாமுக்கிட்ட இருந்த பிரச்சனை. இந்த பிரச்சனையை அப்படியே மாற்றி யார் சால்வ் பண்ணுறது? இயேசு பண்ணுறாரு. அப்படியே அவர் சொல்கிறார், மொத்த குறைவுள்ள ஒரு மனவாட்டி சபையை பார்த்து ஆண்டவர் சொல்கிறாரு, இவர்கள் தெரியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னித்து விடுங்க ஆண்டவரே. இன்னைய வரைக்கும் நம்மளை ஏன் ஆண்டவர் இவ்வளோ நேசிக்கிறார் சொல்லுங்க பாப்போம். இவ்வளோ தூரம் ஆண்டவர் நம்மளை நேசிக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுதான் ஒரே ரீசன். அவர் மற்ற எதையுமே நம்மக்கிட்ட பார்க்கவே இல்லை. அவர் நம்மக்கிட்ட பார்க்குற ஒன்றே ஒன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மக்கிட்ட இருக்கிற அன்பு. நாம் அவர் நம்மளை நேசிக்கிற மாதிரி நாம் அவரை நேசிக்கிறோமா?